வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் விட்டல் ராவின் உரையாடல்கள் சில நினைவு பதிவுகள். எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. புத்தகத்துக்கு போக போகிறதுக்கு முன்னாடி எழுத்தாளர் விட்டல் ராவ் அவர்களை பத்தி சொல்லிடலாம். இப்போ இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல ஐந்தாவது மாதத்துல இருந்து அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயதாகுது. எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களும் விட்டல் ராவ் அவர்களும் இருவரும் சந்தித்து கலந்து பேசிய அந்த நினைவு குறிப்புகள், உரையாடல்களை பற்றிய மிக அழகான தொகுப்பு. எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எழுத்தாளர் விட்டல் ராவ் அவர்களை போய் சந்திக்கிற பழக்கம் உண்டு. அப்படியே அவங்க வந்து அவங்களுடைய மாலை பொழுதுகளையும் அவங்களுடைய நிறைய அவங்களுடைய நேரங்களையும் வந்து உரை ஒரு டீ கடைக்கு போறதுல ஆரம்பிச்சு, ஒரு நடைப்பயணத்துல ஒரு பூங்கால சந்திக்கிறத ஆரம்பிச்சு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்க கலந்து பேசும் பொழுது ஆஹ் என்ன பேசிக்குவாங்க. ஒரு சாதாரணமா நம்மெல்லாம் வந்து ஒரு நினைவு குறிப்புகளோ இல்லை நினைவு பதிவுகளோ பேசும்போது ஒரு பழைய விஷயங்களை எடுத்துக்குவோம். அந்த பழைய விஷயங்கள் எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பேசுவோம். அதுவும் பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா, நம்ம சந்திச்ச நிறைய ஒரு வலி மிகுந்த தருணங்களை தான் சந்தி அதை பேசுவோம். அது நம்ம வலியை பேசினாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க நமக்கு எப்படி அந்த வலியை ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து ரொம்ப குறிக்கோளா நம்ம கிட்ட வந்து எதிர்மறையா தான் அந்த பதிவுகளுடைய தன்மை இருக்கும். ஆனா ஒரு ஆகச்சிறந்த மிகச்சிறந்த இரு மனிதர்கள் சந்திச்சா, அதுவும் குறிப்பா பல மனிதர்களையும் பல இடங்களையும் பல பயணங்களையும் மேற்கொண்ட ஒரு எழுத்தாளரினுடைய ஒரு அந்த பார்வையிலையும் அந்த ஒரு நல்ல மன மனமுள்ள அந்த மனிதரும் ஆஹ் அந்த இரண்டு மனிதர்கிட்ட அந்த உரையாடல் நடந்து நடக்கும் பொழுது அது எவ்வளவு மேன்மை மிகுந்ததா இருக்கு அப்படிங்கிறத இந்த ப இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்கலாம். இங்க எழுத்தாளர் பாவணன் அவர்கள் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் விட்டல்ராவ் அவர்களுடைய நான் போய் பார்க்கும் பொழுது அவர் சொல்ற விஷயங்கள் வந்து எப்படின்னா, நான் சந்திச்சிராத பல மனிதர்களுடைய உருவத்தை வந்து ஒரு ஒரு பொம்மை செஞ்சா அவங்க எப்படி அழகா அந்த குயவன் அந்த செய்யும் போது அந்த உருவம் ஏற்படுதோ அந்த மாதிரி ஒரு சித்திரம் வந்து கிடைக்கும்னு சொல்றாரு. ஆனா அந்த பொம்மைய அந்த சித்திரத்தை நமக்கும் அப்படியே அவர் எப்படி வாங்கினாரோ அதை விட நம்மளா நம்மளை வந்து அதை இன்னும் அதிகமா அதை அந்த இடத்துக்கே அந்த உரையாடலுக்குள்ள நம்மளையும் சேர்ந்து இழுத்துட்டு போற மாதிரி அவர் எழுத்தாளர் பாவணன் அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த பதிவுல வந்து நம்ம வெறும் வந்து இரண்டு பேர் சந்திச்சு அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி தானா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க சந்தித்த ம ஆகச்சிறந்த மனிதர்களை பற்றியும் அந்த மனிதர்கள்கிட்ட இருந்த அந்த அன்பு, நட்பு, நன்றி, அவங்க கிட்ட இருந்த மேன்மை மிகு குணாதிசயங்களும், அப்புறம் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒரு மனிதனை எப்படியாக மாற்றுதுங்கிறதையும், அப்புறம் வரலாறு, அதாவது ஒரு நிகழ்வு நடந்தா அந்த நிகழ்வுக்கு பின்னாடி வரலாறு நிறைய இருக்குங்கிறதையும், இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம வந்து வாழும் மனிதர்களுக்கிடையே அந்த இடத்துல நம்ம அத்தனையும் நம்ம உற்று நோக்கும் பொழுது ஏ ஏதோ ஒரு அந்த அத்தனை மனிதர்கள்கிட்டையும் ஒரு நேர்மறையான ஒரு விஷயங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுங்கிறதும் இந்த கட்டுரை மூலமா நமக்கு தெரியுது. வெறும் இது நினைவு பதிவு தானா அப்படின்னா ஆஹ் அதை தாண்டின பல விஷயங்கள் இதுல இருக்கு. இந்த நினைவு பதிவுல என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தித்த மனிதர்கள், என்னுடைய வாழ்க்கை இதுதான் அப்படின்னு ஒரு சுய புராணமாக இல்லாம ஒரு இடத்துல ஒரு ஒரு பேச்சு உரையாடல் அவங்க கிட்ட எப்படி தொடங்குதோ அது தொடங்கி அது தொடங்கின விதத்துல ஆரம்பிச்சு அது எப்படி அழகா கிளை விட்டு கிளை விட்டு கிளை விட்டு ஒரு பெரிய மரமா ஒரு தொகுப்பா கிடைச்சா எப்படி இருக்கும், அதாவது அதோட கண்டினியூட்டி வந்து ரொம்ப அற்புதமா ஒரு சாதாரண இது வந்து ஆஹ் மொழி ஆளுமை இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம். ஒரு சொல் சொல்லும் பொழுது அந்த சொல்லுக்கான அடுத்தனுடைய ஸ்பார்க், அதாவது இதை பற்றியான தகவல்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த தகவல் களஞ்சியமாக மொத்த அறிவையும் சேகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு தபால் தலைன்னு சொன்னா நம்ம தபால் தலையோட நிறுத்திடுவோம். ஒரு நாணயம்னு சொன்னா ஆமா ஆமா பழைய காலத்து காசு அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவோம். ஆனா அந்த பழைய காலத்து காசுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு தெரியணும்னா அதை பத்தியான தேடலும் அதை பத்தியான ஒரு ஆஹ் பார்வையும் அதை பத்தியான ஒரு அறிவும் அந்த வரலாற்று பற்றியான அத்தனை விஷயம் தெரிந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதனால மட்டும்தான், அந்த மொழியை பற்றி தெரிந்தவர்களால மட்டும்தான் ஒரு உரையாடல் எங்க தொடங்கினாலும் அது எப்படி வேணாலும் கொண்டு போய் அது முடியலாம். ஆனா அதுல எந்த வித குற்றமும் குறையும் இல்லாம மற்றவங்களை பத்தி ஆஹ் அந்த விஷயத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த கோணத்தை வந்து முற்றிலுமாக இந்த பதிவு கொடுக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. நம்மளாம் வந்து ஒரு எழுத்தாளர்கள் கிட்ட ஒரு பேசி பழக முடியாத ஒரு ஏக்கத்தை வந்து இந்த புத்தகம் வந்து கண்டிப்பா தீர்க்கும். அதாவது எழுத்தாளர் விட்டல் ராவ் போன்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி கிட்ட நம்ம வந்து நெருங்க முடியாத, அந்த காலத்துல அவருக்கு இருந்து இருந்து அவர்கிட்ட இருந்து நம்ம கிட்ட எதுவும் பெற முடியாத அந்த அறிவு பொக்கிஷத்தை, அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை இந்த அழகான பதிவு மூலமா எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் நம்ம கண் முன்னாடி நிறுத்துறாங்க. இதுல நான் ஒன்று இரண்டு மட்டும், அதாவது நம்ம மனசை வந்து வருடக்கூடிய ஒன்று இரண்டு படைப்புகளை பற்றி மட்டும் நான் இங்க பேசுறேன். ஏன்னா அத்தனை படைப்புகளுமே வந்து நமக்குள்ள ஆஹ் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஆஹ் இதுல ஒன்று இரண்டு படைப்புகள் மட்டும் நான் சொல்றேன். ஆஹ் இது நட் நட்பின் மரியாதை அப்படின்னு ஒரு தலைப்பு. இது வந்து ஒரு சாதாரணமாக இப்போ ஒரு விஷயம் நம்ம இப்போ எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றோம். டபிள்யூ ஆர்ஆர்யூ அப்படின்னா வேர் are you அப்படின்னு நம்ம அது அதாவது மொழி வந்து முற்றிலுமாக சுருங்கி போச்சு. இப்போ டெக்னாலஜி வந்து எல்லாத்தையுமே சுருக்கி மனித மனங்களையும் சுருக்கிருச்சுங்கிறத தாண்டி மொழியின் மூலமாக நம்ம அன்பு பரிமாற்றம் கடிதம் மூலமாக முதல்ல இருந்தது, அது சுருங்கி போய் அந்த கடிதம் மறைஞ்சு போச்சு. இப்போ சரி மெசேஜ் பண்ணலான்னா இன்னும் மொழி சுருங்கி போய் நம்மள மொ ஒட்டுமொத்தமான அன்பின் பரிமாற்றமே வந்து ரொம்ப சுருக்கமாயிடுச்சு, எமோஜிஸாக அப்படி மாறிடுச்சு. இதை பத்தியான ஒரு உரையாடல் இருவருக்குமே நடக்கும் பொழுது விட்டல் ராவ் அவர்களுக்கும் பாவணன் அவர்களுக்கும் அப்போ இவருடைய நினைவு குறிப்பை வந்து நம்மளுடைய விட்டல் ராவ் அவர்கள் சொல்றாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நினைவு அது.
நமக்கு படிக்கும்போதே அதுல பல விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு ஒரு வாழ்வை பத்தி நமக்கான பல விஷயங்கள் அந்த இடத்துல நமக்கு அந்த பதிவுல வந்து வெளிப்படுது. ஒரு சாதாரண உரையாடல், மொழி பாரு இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து இவ்வளவு சுருக்கமா, யாருக்குமே இலக்கணத்தோட எழுத தெரியல, ஆங்கிலம் பேசணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கே தவிர அதை எப்படி முறையா பேசணும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சு ஆரம்பிக்குது. அப்போ ஆரம்பிக்கும் பொழுது ஆஹ் விட்டல் ராவ் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய தந்தையார் வந்து ரொம்ப ரொம்ப ஆங்கில புலமை வாய்ந்தவர். எங்க ஆசிரியர்கிட்ட நாங்க கத்துக்கிட்டதை விட அந்த ஆங்கிலத்தை பற்றி என் என்னுடைய தந்தையார்கிட்ட நான் வந்து கத்துக்கிட்டது ரொம்ப ஜாஸ்தி. அவர் வந்து நிறைய புத்தகங்கள் வாசிப்பாரு. அதை வாசிச்சதோடு மட்டும் இல்லாம அதை எங்களுக்கு சொல்லியும் கொடுப்பாரு. பல ஷேக்ஸ்பியருடையது ப மற்றும் பல ஆங்கில நாவல்களை அறிமுகப்படுத்தியது அவர்தான். அதாவது ஏதாவது ஒரு அந்த அந்த வரிகள் ஒட்டு மொத்தமாக அந்த கதை சொல்ற பாங்குல அந்த வரிகளே வந்து எங்க மனசுக்குள்ள நின்றோம். நாங்களே வந்து அந்த ஆலிவர் ட்விஸ்ட் ஆகட்டும், என்ன விதமான கதைகளாகட்டும், அத்தனையும் வந்து எங்க அப்பா அப்படியே அதை சொல்லும் பொழுது அதனுடைய அழகுல நாங்க வந்து அந்த சின்ன வயசுல இருந்தே நாங்க வந்து அப்படியே மெய் மறந்து போவோம். அப்பா பென்ஷன் ஆகி பென்ஷன் வராத காலகட்டத்துல, அதாவது வேலையை விட்டு அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்பாவுக்கு ஒரு வருட காலம் பென்ஷன் வரல. அந்த காலத்துல வந்து ரொம்ப வீட்டுல வறுமை, ஆஹ் வீட்டுக்கு உணவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற நினைச்சிட்டு இருக்க அந்த காலத்துல கூட அப்பா புத்தக வாசிப்பை வந்து அப்பா விடவே இல்லை. ஆஹ் அந்த அளவுக்கு புத்தகங்களை நேசிச்சாரு. அப்போ ஆஹ் சரி, அப்போ உணவுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மாதிரி, அப்ப குடும்ப நடத்த என்ன பண்ணீங்க அப்படின்னு பாவணன் அவர்கள் கேட்கும் பொழுது அப்பா பண்ணாங்கன்னா, தபால் அலுவலகத்துல போய் அங்க எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு எழுதி கொடுக்கும்போது ஒரு காணா அரையணா கிடைக்கும். அப்புறம் பேங்க்ல போய் அங்க எழுத தெரியாதவங்களுக்கு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கும்போது அதுல காசு கிடைக்கும். அந்த காசை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்து சிக்கனமா அம்மா குடும்பம் நடத்துவாங்க. அதுல சேர்த்து வைக்கிற ஒன்று இரண்டு ப பணங்களை வந்து அப்பா எடுத்துட்டு போய் புத்தகம் வாங்கி கொடுப்பாரு. அப்படி புத்தகம் வாங்கி கொடுக்குறவர் வந்து எங்க வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு ஆசாரி ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரோட்ல வந்து குவியல் குவியலா புத்தகங்களை போட்டு ஆஹ் கூறு போட்டு விற்கிற மாதிரி புத்தகங்கள் விற்பாரு. அவருக்கு எழுத படிக்கவே தெரியாது. அப்படி எழுத படிக்க தெரியாத அவர்கிட்ட அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போய் அவர்கிட்ட பிடிச்ச புத்தகங்களை புரட்டி பார்த்து எடுத்துட்டு அவர் எடை போட்டு கொடுப்பாரு. அப்பா வந்து இந்தாங்க முக்கானா அரையணான்னு சொல்லும்போது அப்பா சேர்த்து வச்ச காசுல அதை வாங்கிட்டு போ வாங்கி வாங்கிடுவாரு. வந்து வீட்டுல படிப்பாரு. அப்போ எங்களையும் கூட்டிட்டு போய் அங்க புத்தகங்கள் அறிமுக நிறைய புத்தகங்கள் அவர்கிட்ட தான் நாங்க வாங்கி படிச்சோம். அதை வந்து அப்பா ஆசை ஆசையா அந்த புத்தகங்களை தேடி கண்டுபிடிச்சு சந்தோஷமா ஏதோ பொ புதையல் பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி புத்தகங்கள்லாம் எடுப்பார் அப்பா. அப்போ எடுத்து நாங்களும் எங்களுக்கும் படிக்கிற ப பழக்கத்தையும் அந்த கதைகளை எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப ஆர்வமா இருப்போம்.
ஒரு காலகட்டத்துல அந்த புத்தகங்கள் வாங்க முடியாத காலம், அதாவது காசு கொடுத்து புத்தகங்களை வாங்க முடியாது. அப்போ அப்படி இருக்கும்பொழுது ஆசாரி கிட்ட போய் அப்பா பேசும்பொழுது, இல்லப்பா ஒரு தடவை புத்தகம் வந்து இல்லை என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு புத்தகம் வேண்டாம்னு சொல்லும்போது ஆசாரி சொல்றாரு, பரவாயில்ல நீங்க எடுத்துட்டு போய் படிங்க, படிச்சுட்டு கொண்டு வந்து தாங்க பரவாயில்லன்னு சொல்லிடுறாரு. அப்பாவும் என்ன பண்ணாங்க, அந்த புத்தகத்துல வந்து ஆஹ் அப்பாவுடைய பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை அடிக்கோடிட்டு முக்கியமானதுன்னு ரெண்டு வாட்டி அடிக்கோடிட்டு பக்கத்துலயே அவருக்கு தெரிஞ்ச கருத்தையும் அங்க எழுதி வைப்பாரு. அந்த மாதிரி ஏதோ ஒரு அதோடைய அர்த்தத்தையோ ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல எழுதி வைப்பாரு. அந்த மாதிரி அப்பா படிக்கும் பொழுது ஆஹ் இந்த புத்தகங்களை வாங்கிட்டு இவர் அப்பா படிச்சுட்டு திருப்பி கொண்டு போய் கொடுக்கும் பொழுது ஆஹ் அப்ப பாவணன் இடையில கேக்குறாரு, ஐயோ அந்த அடிக்கோடிட்டா வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா, அந்த திருப்பி கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஆமா அவர் கேட்டாரு, என்னது இது இப்படி எழுதியிருக்கீங்கன்னு அந்த ஆசாரி கேட்கும் பொழுது அப்பா சொன்னாங்க, இல்ல அப்படிதான் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓ இப்படிதான் படிக்கணும் போல நினைச்சா அவரும் அந்த புத்தகத்தை வாங்கி அங்க வச்சுட்டாரு. அப்பா இப்படியே வந்து ஆசாரி அவர்கள்கிட்ட புத்தகம் வாங்கி வாங்கி படிப்பாங்க. அதையும் தாண்டி ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு, ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து உரையாடக்கூடிய அளவுக்கு கூட அவங்களுடைய நட்பு ரொம்ப வலுவாக இருந்தது. அந்த மாதிரி அப்பா வந்து படிப்பாங்க. பின்னால ஒரு வருடம் கழித்து பணம் வரும் பொழுது காசு கொடுத்தே வந்து எங்களையும் கூப்பிட்டு போய் பணம் அந்த புத்தகம் வாங்கி கொண்டு வந்து நாங்கெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். நாள் கழிச்சு அப்பா இறந்துட்டாங்க. அந்த செய்தியை பல பேர்கிட்ட சொன்னோம், ஆனா யாரும் வந்து பார்க்கல. ஆனா ஆசாரி அவர்கள் மட்டும் வந்து அப்பாவை வந்து கடைசியில இறுதி வரைக்கும் இருந்து அப்பாக்கான எல்லாமே செஞ்சுட்டு போனாரு. ஆஹ் வருடங்கள் நிறைய போயிடுச்சு, அதுக்கப்புறம் நாங்க அவரை பார்க்கவே இல்லை. அப்புறம் ஒரு சந்தர்ப்பத்துல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவருக்கு பாவணன் அவர்களுக்கு ஆசை, சரி நீங்க போய் சொன்னீங்களா, நான் தான் அதுன்னு போய் சொன்னேன், என்னோட அப்பா வந்து உங்க நண்பர் அப்படிலாம் அறிமுகப்படுத்திட்டீங்களான்னு இவரை எழுத்தாளர் கேட்கும்பொழுது, இல்ல எனக்கு அவரை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம், ஆனா நான் எதுவும் சொல்லல, எனக்கு அவர் தெரிஞ்சது, ஆனா அவருக்கு என்ன தெரியவே இல்லை. ஏன்னா நான் நல்லா வளர்ந்து பெரிய பெரிய ஆளாக இருந்தா அவருக்கு வயதாயிடுச்சு, எனக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியல. அப்போ இவரோட கடை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கடையா, ஒரு ஒரு அலமாரி வச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கடையாக இருந்தது. அப்புறம் நான் அந்த கடைக்கு போறேன், பார்த்துட்டு அந்த புத்தகங்கள்லாம் தேடி பார்த்தேன். என்ன ஆச்சரியம், எனக்கு வந்து என்னுடைய அப்பாவுடைய புத்தகம் கிடைச்சது. ஆஹ் அதாவது அப்பா வந்து அடிக்கோடிட்டு அந்த ஒரு புத்தகத்தை இருந்ததாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு அப்பாவே கூட இருக்க மாதிரி அவ்வளோ சந்தோஷம் அந்த புத்தகத்தை பார்த்த உடனே. உடனே அதை எடுத்துட்டு அவர்கிட்ட எனக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் எவ்வளோன்னு கேட்டேன். அவர் வந்து அதை இப்படி உள்ள திருப்பி பார்த்துட்டு, இல்லை இது தர முடியாது வைங்க அப்படின்ட்டாரு. அப்போ ஏன் இவர் இப்படி சொல்றாரு, இல்லை எனக்கு அது கட்டாயமா வேணும்னு சொல்லி மறுபடியும் கேட்கும்போது, அது தர முடியாதுன்னு விடுப்பா, வேற புக்கு வேற புக்கு ஏதாவது எடுத்துட்டு போ எடுத்துக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் நான் வந்து அந்த சூழ்நிலையில தான் போய், இல்லை இது என்ன என்னுடைய அப்பாவுடைய புத்தகம் இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவர் என்ன பண்ணாரு, அப்படியா அப்படின்னு சந்தேகம் பார்த்துட்டு, உங்க அப்பா யாரு, நீ எங்க, அம்மா என்ன பண்றாங்க, இத்தனை விவரமும் சொல்லிட்டு அது விவரமும் என்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அப்படியா நீதானான்னு சொல்லி ஒரு சேரெல்லாம் போட்டு உட்கார வச்சு ஒரு டீயை வாங்கி கொடுக்க சொல்லி என்னை வந்து அவ்வளோ இதாக சந்தோஷமாக என்னை வந்து ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். பேசி முடிச்சுட்டு சரி இந்த புக் இந்த புத்தகத்தை தாங்கன்னு நான் கேட்கும் பொழுது அவர் அந்த புத்தகத்தை திருப்பி வாங்கி, இல்லைப்பா முடியாதுப்பா, நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னு சொன்னால் இது உங்கள் அப்பாவினுடைய ஞாபகமாக என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் இது, இதை நீ என்ன கேட்டாலும் நான் தரமாட்டேப்பா, வேற ஏதாவது புத்தகம் எழு நான் உனக்கு தரேன்ப்பான்ட்டாரு. அப்போதான் தெரிஞ்சது அந்த அந்த மனிதர் அந்த நட்பை எவ்வளவு பேணி காக்கிறார். அந்த புத்தகம் பற்றி அவருக்கு தெரியாது, அந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு தெரியாது, அப்பா ஏன் அடி போட்டுட்டான்னு தெரியாது, அது என்ன முக்கியமான வார்த்தைன்னு தெரியாது. ஆனால் ஒரு அப்பாவுடைய அந்த ப்ரெசன்ஸ், அந்த அப்பாவுடைய அப்பா அந்த நட்புக்கான அந்த ரெஸ்பெக்ட், அதை வந்து அந்த புத்தகத்தை வந்து அப்படி பேணி பாதுகாத்து அது அங்கேயே இருக்கு. கடைசியாக அவர் போகும்பொழுது விட்டல் ராவ் அவர்கள்ட்ட சொன்னாராம், இந்த புத்தகம் இங்கே தான்ப்பா இருக்கும், நீ எப்போ வேணாலும் வந்து இங்கே இந்த புத்தகத்தை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. அதாவது உன்னுடைய அப்பா என்கிட்ட இருக்காருங்கிற மாதிரி இங்கே தான் இருப்பாரு, உனக்கு எப்போ வேணுமோ அந்த புத்தகத்தை வந்து நீ பார்த்துட்டு போ, ஆனால் நான் யாருக்கும் தர மாதிரி இல்லை, அது என்னோட எது அப்படிங்கிற மாதிரி. எழுத படிக்க தெரியாத அவ அந்த ஒருவர் அந்த புத்தகத்திற்கான விலையை விட அந்த புத்தகத்தை நேசித்த ஒரு மனிதரை எவ்வாறு நேசித்தார் அப்படிங்கிறது, அதாவது அந்த நட்புக்கு எவ்வளவு ம மரியாதை, இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நம்மெல்லாம் வந்து மனிதர்கிட்ட பார்க்குறோமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவு தான். அந்த ஏன்னே தெரியாமல் புத்தகம் நேசித்த ஒரு மனிதருக்கு, ஏன்னே தெரியாமல் புத்தகத்தவே வறுமையில் இருந்தாலும் நேசித்த ஒரு மனிதருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த உன்னதமான அந்த நட்பு, அந்த அன்பு, அந்த அந்யோன்யம், அதெல்லாம் வந்து வார்த்தையில விவரிக்க முடியாது. இப்படி பல நினைவு குறிப்புகள். நான் இந்த புத்தகத்தை பற்றி பேசும் பொழுது ஐயாவும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசும்போது ஐயா அவர்கள் வந்து அவங்களுடைய பழைய நினைவுகளை வந்து சொன்னாங்க. அதை சொல்றதுக்கு முன்னாடி இங்கே கடிதத்தை பற்றியும் நான் சொல்கிறேன். கடிதங்கள் வந்து கடித போக்குவரத்துங்கிறது வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த உண்மையான அன்பையும் எமோஷன்ஸையும் வந்து இந்த கடிதங்கள் நம்மக்கிட்ட அந்த கடித போக்குவரத்து இருந்த காலத்தில் வந்து காமிச்சு கொடுத்தது. அதாவது நம்மளுடைய சொல்லால சொல்ல முடியாததை எழுத்தால நம்ம எழுதி அந்த அன்பை வந்து மிகைப்படுத்தி நம்மளால அதை உணர்வுபூர்வமாக கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. விட்டல்ராவ் அவர்களுடைய முதல் கடிதம் வந்து மூன்றாம் வகுப்புல எழுதினாரு அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான அந்த கதை, அந்த ப கடித பரிமாற்றம் வந்து எவ்வளோ அழகா அந்த இரு பால்ய அந்த குட்டி பசங்களுக்குள்ள நடந்தது, அதுல அது என்னென்ன சந்தோஷங்கள் அடைய அடைஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இந்த இதெல்லாம் பத்தி ஐயாவும் நானும் இந்த கடிதங்களை பத்தி, கடிதத்துல இவங்களுக்கு நடந்த அனுபவங்கள் அவ்வளோ சுவாரஸ்யம். அந்த இரண்டு சின்ன பசங்க எவ்வளோ அழகாக கடிதம் எழுதுனாங்க, அவங்களுக்கு எவ்வளோ அன்போட ஒரு ஆசிரியர் வந்து அந்த கடிதத்தை அவங்களுக்குள்ள வளர்க்கறதுக்கு எவ்வளவு முற்பட்டாங்க, மற்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி எடுத்துக்காட்டா இருக்கணும்னு எவ்வளோ சொன்னாங்கங்கிறது எல்லாமே அதுல ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமா எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் வந்து நம்ம உண்மையிலேயே அந்த குட்டி பசங்களுக்கு நடுவுல உட்கார்ந்து ஆஹ் அந்த அந்த அழகான நிகழ்வை பார்க்குற மாதிரி எழுதியிருக்காரு.
ஆஹ் இதெல்லாமே வந்து நம்மளால அனுபவிக்க முடியுதுங்கிறதுக்கு பாவணன் அவர்களுக்கு ஒரு மிக்க நன்றி சொல்லணும். ஏன்னா விட்டல்ராவ் அவர்கள் ஐயாட்ட நம்ம வந்து இப்போ பேசுகிறோமோ இல்லையோ, அவங்க அனுபவத்தை இவங்க வாயிலாக நம்ம அனுபவிக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கடிதங்களை பற்றி ஐயா நானும் பேசிட்டு இருக்கும்போது ஐயா வந்து ஒரு பதிவு சொன்னாங்க. என்னன்னா, சிறு வயசுல ஐயா வந்து வேலைக்கு, அவங்க ரொம்ப சின்ன வயசுல ஐயா வேலைக்கு, நம்ம வேலாயுதம் ஐயா ஆஹ் வேலைக்கு வரும்பொழுது ஆஹ் வீட்டில் வந்து அத்தனை வேலையும் பார்க்க மாட்டாங்களாம். ஆஹ் அவங்க அம்மா தான் எல்லாம் பார்க்கணுமா, தட்டை கழுவி வைக்கணும், எல்லாம் பண்ணணுமா. ஆனால் வேலைக்குன்னு வெளியூருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க முதலாளி வீட்டில் ஒரு தட்டு வைப்பாங்களா, இவங்களே சா சாப்பிட கொண்டு வந்து வைப்பாங்களா, அப்படியே கொண்டு வந்து வைப்பாங்களாம். இவங்க போய் எல்லாம் கழுவி சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனாக. அப்போது ஐயா வந்து அவங்க அம்மாவுக்கு கடிதம் எழுதுனாங்களாம். ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தலையில் தண்ணியெல்லாம் என்னை தூக்கிட்டு போக சொல்கிறாங்க, எனக்கு தலையில் தண்ணி தூக்குறாங்க. நேற்று சொல்லும்போது அவங்களுக்கு அந்த தலையில் கையை வச்சு தொட்டு காமிக்கும் பொழுது அந்த கடிதத்தில் எப்படி எழுதியிருப்பாங்கங்கிறத பார்க்க முடிஞ்சது. அந்த கடிதம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு வலிமையான ஒரு விஷயம். என் அம்மாவுக்கு நான் அழுதுகிட்டே எழுதினேன், என் தலையில தூக்கி வச்சு என்னை போக சொல்கிறாங்கம்மா, என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு. ஒவ்வொரு உணர்வுகளையும் தூக்கி சுமந்துச்சு அந்த தகவல் பரிமாற்றமான அந்த கடிதங்கள். இப்போ கடிதங்கள் மிகவும் குறைஞ்சிருச்சு. அந்த அதுக்குள்ளே இருக்க அன்பும் வந்து வெறும் எழுத்தாக இல்லாமல் உணர்வாக இருந்த அத்தனை தருணங்களும் நம்ம எல்லாமே விட்டுட்டு போயிட்டோம். இந்த நினைவு பதிவுகள் மூலம் நம்ம நிறைய விஷயங்களை நமக்குள்ள நிறைய ஓட்டி பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்களும் கிடைச்சிருக்கு. கண்ணத்தை வாங்கி படியுங்க. நன்றி.